இனிய உறவுகளுக்கு காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் பாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பஞ்சாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தீபம் நிர்மலா ஸ்படிகா குரிதும் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ முபாஸ்மஹி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வ லோகானாம் பிசசே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவி. விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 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 ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை வணக்கம். இன்றைய கோல்சாரம்.
திதி அஷ்டமி இரவு பனிரெண்டு முப்பத்தி ஏழு மணி வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் பரணி இரவு எட்டு முப்பத்தி நான்கு மணி வரை, பின்பு கார்த்திகை. ஞாமயோகம் சுப்பிரம் இரவு எட்டு பத்து மணி வரை, பின்பு பிராமியம். கர்ணம் பவம் இரவு பனிரெண்டு முப்பத்தி ஏழு மணி வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஒன்று, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு எட்டு முப்பத்தி நான்கு மணி வரை, பின்பு அமர்த யோகம். பாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு இருபத்தி நான்கு மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு நாற்பது மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு எட்டு மணி. ராகு காலம் மதியம் பனிரெண்டு நாற்பது மணி முதல் ரெண்டு பத்து மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பதினொன்று பத்து மணி முதல் பனிரெண்டு நாற்பது மணி வரை. சிரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை பதினொன்று டு பனிரெண்டு, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் பூராடம் ரெண்டு, சூரியன் திருவோணம் நான்கு, சந்திரன் பரணி இரண்டு, செவ்வாய் புனர்பூசம் இரண்டு, புதன் திருவோணம் மூன்று, குரு ரோகிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி ஒன்று, சனி பூரட்டாதி ரெண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி மகம் ரெண்டு. சந்திரன் மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், மாந்தி சிம்மம், கேது கன்னி, லக்னம் தனுசு, சூரியன் புதன் மகரம், சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீனம். என்றும் உங்களுடன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.